நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி டே 8. ஸோ இன்றைக்கும் பயங்கரமான ஒர்க்கு, சரிங்களா? ஆனாலும் வந்து படிக்கணுமே, தினந்தோறும் இதே தான் சொல்கிறேன். பட் கொஞ்சம் கொஞ்சமாக கண்டினியூவாக படிச்சுக்கிட்டே தான் இருக்கேன். இன்றைக்கி வந்து ஒரு யூனிட்டை கூட முடிக்க முடியல. ஸோ அவ்வளோ ஒர்க்கு. ஏன்னா நெக்ஸ்ட்டு 3 டேஸ் வந்து லீவு. என் பையனை வேறு ஊர்லேருந்து கூப்பிட்டு வரேன். அதனால் வந்து வீடு கொஞ்சம் ரெடி பண்ண வேண்டியிருந்துச்சு. அப்புறமேட்டு 3 டேஸ்க்கு தேவையான ஷார்ட்ஸு, அப்புறமேட்டு புக் சம்மரி, இதெல்லாமே ரெடி பண்ணி வைக்க வேண்டிய வேலை இருந்துச்சு. அப்புறம் படிக்கிற ஒர்க் வேறு இருக்குது இல்லையா? ஸோ 3 டேஸ் படித்ததை ஒரு தடவை ரிவைஸ் பண்ணணும்ல, அதனால் அதுக்கு கொஞ்சம் டைம் ஆகிடுச்சு. கண்டினியூவாக வந்து படிச்சுக்கிட்டே இருக்கிறதுல ஒரு ஸ்ட்ரெஸ் வேறு இருக்குது. ஸ்கூல் ஒர்க்கு, அப்புறம் டியூஷன், இதில் பிள்ளைங்களோட எக்ஸாம் இன்றைக்கி நடந்துகிட்ருக்கு இல்லையா? நாளைக்கு வந்து அவங்களுக்கு சோஷியல். ஸோ அதுக்கு கதைலாம் திருப்பி ரீகால் பண்ண வேண்டியிருக்கும். நான் நேற்று சொல்லியிருந்தேன், நேற்று வீடியோவில் ஷார்ட்ஸ்லாம் பாருங்கள் அப்படின்னு சொல்லி. ஸோ நாளையிலேருந்து மீம்ஸில் தமிழ் ரிலேட்டடான ஷார்ட்ஸ் போடுறேன். யாராச்சும் முதல் முறையாக நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா வந்து ஷார்ட்ஸையும் அவசியம் பாருங்கள், பார்ப்பீங்கன்னு எதிர்பார்க்குறேன். 1-2 பேர் கேட்டிருந்தீங்க இந்த பிடிஎஃப் வந்து கிடைக்குமா சார் அப்படின்னு சொல்லி. ஸோ நான் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் சேனலோட லிங்க்கு கொடுக்குறேன். அந்த லிங்க்கில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. அதில் வந்து நான் அன்றைக்கி கிளாஸ் முடிஞ்சதும் அந்த பிடிஎஃப் வந்து போட்டு விட்டுறேன், சரிங்களா? ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வாங்க வீடியோவுக்கு போகலாம், வாங்க சேர்ந்து ஜெயிப்போம். யாராச்சும் ஃபஸ்ட் டைம் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் Kalam Tuition Center YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.
திராவிட மொழி குடும்பம் அப்படின்ற லெசனு இந்தியாவில் கிட்டத்தட்ட 1300க்கும் மேற்பட்ட மொழிகள் இருக்கிறதா சொல்கிறாங்க. அதை வந்து 4 மொழி குடும்பங்கள் அப்படின்ற தலைப்பின் கீழே வந்து அடக்கியிருக்காங்க. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்தோ ஆசிய மொழி குடும்பம், திராவிட மொழிகள் குடும்பம், ஆஸ்திரோ ஆசிய மொழி குடும்பம், சீன திபெத்திய மொழி குடும்பம் அப்படின்னு இந்தியாவில் இருக்கக்கூடிய மொழி குடும்பங்களை அடக்கியிருக்காங்க. இந்தியாவை மொழிகளின் காட்சி சாலை அப்படின்னு சொன்னது யாருன்னு பார்த்தீங்கன்னா ச. அகத்தியலிங்கம் அவர்கள். திராவிடர் அப்படின்ற சொல்ல வந்து முதல் முதல்ல குறிப்பிட்டவர் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா குமரில பட்டர் அப்படின்றவங்க. இந்த திராவிடன்ற வார்த்தை எப்படி வந்தது அப்படின்னு ஹீராஸ் பாதிரியார் அப்படின்றவர் ஒரு டெஃபினேஷன் கொடுத்துருக்காரு. என்னென்னா பாருங்கள், தமிழ் அப்படின்றது தமிழா அப்படின்னும், அப்புறம் தமிழா அப்படின்னும், ட்ரமிலா அப்படின்னும், ட்ரமிலா அப்படின்னும், திராவிடா அப்படின்னும், திராவிட அப்படின்னு மாறினதாக சொல்கிறாரு. அடுத்தது மற்ற ஐரோப்பிய மொழிகளோடு தொடர்புடையது வந்து வடமொழி அப்படின்னு சொன்னது யாருன்னா வில்லியம் ஜோன்ஸ் அவர்கள். பாப் ராஸ்க் கிரீம் அப்படின்றவங்களோட ஆய்வுகளும் இதை தான் உறுதிப்படுத்துது. அதாவது வடமொழி இருக்கு இல்லையா, சமஸ்கிருதம், அது மற்ற ஐரோப்பிய மொழிகளோட தொடர்பில் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. தமிழ் தெலுங்கு, கன்னடம், மலையாளம் இதெல்லாம் ஆய்வு செஞ்சு பார்த்தா இதெல்லாமே தனி ஒரு மொழி குடும்பமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது சொன்னது யாருன்னா பிரான்சிஸ் எல்லிஸ் அப்படின்றவர். அடுத்தது தென்னிந்திய மொழிகள்னு அவர் தான் பெயரிட்டார். ஹேக்கன் அப்படின்றவர் தமிழியன், இந்த குடும்பத்தை தமிழியன் அப்படின்னு சொல்லி பெயரிட்டார். ஆரிய மொழிகளிலிருந்து முற்றிலும் மாறுபட்டவை இது அப்படின்னு சொன்னது யாருன்னா மேக்ஸ் முல்லர். 1856 திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம், அதை எழுதினது யாருன்னா கால்டுவெல். 1856. ஸ்டென்கனோ, KV Subbaiah, LV Ramasamy, Faro, Emeneau, Camille Subalavil, Andronov, Thopa Meenakshi Sundaram அவர்கள், இவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம், தமிழ் மொழிகளோட ஆய்வு இதுக்கெல்லாம் வந்து மிகப்பெரிய பங்களிப்பை வழங்கின அறிஞர்கள். திராவிட மொழிகள் வந்து தென் திராவிடம், நடு திராவிடம், அப்புறம் வட திராவிடம் அப்படின்னு மூன்று பகுதியாக பிரிக்கிறாங்க. அதில் தென் திராவிடம் அப்படின்ற தலைப்பில் 10 மொழிகளும், நடு திராவிடம் அப்படின்ற மொழி தலைப்பில் 12களும், வட திராவிடம் அப்படின்றதில் 3 டாப்பிக்கும் இருக்குது. அதில் தென் திராவிடம் என்னென்னு பார்த்தீங்கன்னா தமிழ், மலையாளம், கன்னடம், குடகு, துளு, கோத்தா, தோடா, கொரகா, இருளா, அப்புறம் படகா. அடுத்தது நடு திராவிடம், அதில் பார்த்தீங்க அப்படின்னா மொத்தம் 12 இருக்குது. தெலுங்கு, கூயி, கூவி, கோண்டா, கோலமி, நாய்த்தி, பெங்கா, மண்டா, பர்ஜி, கதபா, கோண்டி, அப்புறம் கோயா. அடுத்தது வட திராவிட மொழிகள்னு சொல்லக்கூடியது என்னென்னா குருக், மால்தோ, பிராக்குயி, இந்த 3 மட்டும்தான். அடுத்தது இப்போ லேட்டஸ்ட்டாக கண்டுபிடிக்கப்பட்ட மொழிகள் எருக்கலா, தங்கா, குறும்பா, சோழிகா, இதெல்லாம் திராவிட மொழிகளின் கீழே தான் வருது. திராவிட மொழிகளுக்கு பொதுவான அடிச்சொல் இருக்கிறத வந்து அனைத்து அறிஞர்களும் குறிப்பிடுறாங்க. ஒரு எடுத்துக்காட்டுக்கு கண்ணுக்கு புலப்படாத பெயர்களுக்கு கூட ஆண் பெண் பாகுபாடுகள் வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரியே தான் ஜெர்மனி மொழி இருக்கு இல்லையா, அந்த மொழிலையும் பார்த்திங்கன்னா இதே மாதிரி இருக்குது. கண்ணுக்கு புலப்படாத கூட ஆண் பெண் பாகுபாடுகள் சொல்லியிருக்காங்க. ஒரு எடுத்துக்காட்டுக்கு பாருங்களேன், வாய் அப்படின்றத ஆண்பாலாகவும், மூக்கு அப்படின்றத பெண்பாலாகவும், கண் அப்படின்றத வந்து பொதுப்பாலாகவும் குறிப்பிடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் அக்ரிணைகள்லேயே பால் பாகுபாடு நம்ம தான் வச்சுருக்கோம். சரிங்களா? கடுவன் அப்படின்னா ஆண் குரங்கு, மந்தினா பெண் குரங்கு, களிறு அப்படின்னா ஆண் குரங்கு, களிறுனா ஆண் யானை, பிடினா பெண் யானை. இது வந்து கம்பர் காலத்துலேயும் அதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய காலங்கள்லேயும் இது அதிகமாக பயன்படுத்தினாங்க.
நாளாக நாளாக இந்த மாதிரி அதிகமாக பயன்படுத்துறது குறைஞ்சிருச்சு. அடுத்தது இந்த மலையாளம் இருக்கு இல்லையா, இதில் பார்த்தீங்கன்னா பால் விகுதி இல்லை. ஒரு சென்டென்ஸை சொல்லும்போது இதை சொன்னது ஆண் பாலா பெண் பாலா, அந்த பால் விகுதி வந்து மலையாள மொழியில் இல்லை. அடுத்தது India, Malaysia, Burma, Singapore, Indonesia, Fiji island, தென் Africa, Mauritius, England, Guyana, Madagascar, Trinidad, Australia, இங்கெல்லாம் வந்து தமிழ் மொழி அதிகமாக பரவி இருக்குது. அடுத்தது பிற மொழி தாக்கம் வந்து குறைவாக இருக்கக்கூடிய மொழி வந்து பார்த்திங்கன்னா தமிழ் மொழி. மேலே சொன்ன எல்லா மொழிகள்லையும் பிற மொழிகளோட தாக்கம் இருக்குது. அதில் குறைவான பிற மொழி தாக்கம் இருக்கிறது தமிழில் மட்டும்தான். தமிழ் வந்து திராவிட மொழிகளின் தாய் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. தொன்மையான கல்வெட்டுகள் பெரும்பாலும் தமிழ் மொழியிலே இருக்குது. இதுலேருந்து நம்ம தமிழோட சிறப்பை வந்து உணரலாம். தமிழோட சிறப்பை வந்து பார்த்திங்கன்னா தமிழில் இருக்கக்கூடிய இலக்கணம், தமிழோட சிறப்பு இதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஷார்ட்ஸாக போடலான் இருக்கோம். ஸோ நாளையிலேருந்து பார்த்திங்கன்னா தமிழோட ஷார்ட்ஸ் வரும். வீடியோ பார்க்குறவங்க அவசியம் அதையும் பார்க்குமாறு கேட்டுக்கிறேன். ஸோ 2-3 பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க இந்த PDF வேணும் அப்படின்னு சொல்லி. நான் வந்து இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் ஒரு வாட்ஸ்அப் சேனல் லிங்க் கொடுக்குறேன், அதை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் அதில் வந்து அன்னன்னைக்கு போஸ்ட் பண்ணிடுறேன். அடுத்தது தமிழ், அதில் இருக்கக்கூடிய பழமையான இலக்கியம், இலக்கண நூலை பார்ப்போம். பழமையான இலக்கிய நூல் என்னென்னா சங்க இலக்கியம். இலக்கண நூல் வந்து தொல்காப்பியம். இது எதன் மூலமாக நமக்கு கிடைச்சிது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எந்த ஆதாரத்தின் அடிப்படையில் இதை சொல்கிறாங்க அப்படின்னா தமிழ் இலக்கிய வரலாறு அப்படின்னு மு. வரதராசன் அவர்கள் எழுதியிருக்காங்க. இது வந்து சாகித்ய அகாடமி விருது பெற்ற நூல். அடுத்தது கன்னடத்துக்கும் இலக்கியம் இருக்குது, பழமையான இலக்கியம், அது கவிராஜ மார்க்கம். அதுக்கு இலக்கண நூலும் அதே தான். அதை வந்து யார் சொல்லியிருக்காங்கன்னா சேவை சண்முகம் அப்படின்றவரோட இந்திய இலக்கண தொன்மையின் பின்னணியில் தமிழ் இலக்கணம் அப்படின்ற நூல் வந்து சொல்லுது. அடுத்தது தெலுங்கு, இந்த மொழிக்கு வந்து இலக்கியம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பழமையான இலக்கியம் பேர் வந்து பாரதம். அதற்கு இலக்கண நூல் வந்து ஆந்திர பாஷாபூஷணம். அதுவும் பார்த்தீங்கன்னா சேவை சண்முகம் அவர்கள் எழுதின நூல்லேருந்து தான் நமக்கு தெரிய வருது. அடுத்தது மலையாளம், அதில் பழமையான இலக்கிய நூல் வந்து ராமசரிதம். இலக்கண நூல் பார்த்திங்கன்னா லீலா திலகம். இது எதுலேருந்து கிடைக்குதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மலையாள இலக்கிய வரலாறு அப்படின்னு இந்த நூலுக்கும் சாகித்ய அகாதமி விருது கிடைச்சிருக்கு. தமிழ் மொழி மொரிஷியஸ், இலங்கை நாட்டு கரன்சியில் இடம்பெற்றிருக்கு. இது கேட்கக்கூடிய பாயிண்ட்டு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது கலைஞர் கருணாநிதி அவர்களை பற்றி பார்க்க போகிறோம். கலைஞர் கருணாநிதி அவர்களோட நாவும் பேனாவும் தமிழுக்கு ஆயுதங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முத்தாரம், முரசொலி, வெள்ளி வீதி இந்த நூல்களோட ஆசிரியராக அவர் இருந்தார். அது மட்டும் இல்லாமல் தொல்காப்பிய பூங்கா, சங்கத்தமிழ், குறளோவியம், திருக்குறள் உரை, சிலப்பதிகார நாடகம், தென்பாண்டி சிங்கம், பொன்னர் சங்கர் இதெல்லாம் வந்து அவரோட படைப்புகள். 41 செவ்வியல் இலக்கிய ஆய்வுகள் அவர் செஞ்சிருக்காரு. 2010ஆம் ஆண்டு உலகத்தமிழ் செம்மொழி மாநாட்டை வந்து வெற்றிகரமாக நடத்தினார். கோவையில் நடைபெற்றுச்சு. அடுத்தது பாருங்கள், தமிழ் ஓவியம் அப்படின்ற லெசன் இருக்குது. அது எழுதுனது வந்து ஈரோடு தமிழன்பன் அவர்கள். ஒரு பூவின் மலர்ச்சியும் ஒரு குழந்தையின் புன்னகையும் புரிந்து கொள்ள அகராதிகள் தேவைப்படுவதில்லை, பாடலும் அப்படித்தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவர் பார்த்தீங்கன்னா ஹைக்கூ, சென்ரியு, லிமரைக்கு அப்படின்ற வகையில் பாடல்களை கவிதைகளை எழுதுகிறாரு. அதுக்கடுத்தது 2004ஆம் ஆண்டு இவர் எழுதின வணக்கம் வள்ளுவ அப்படின்ற நூலுக்கு வந்து சாகித்ய அகாதமி விருது கிடச்சிருக்கு. இனிமையும் நீர்மையும் தமிழ் எனேல் அப்படின்னு பிங்கள நிகண்டு வந்து சொல்லுது. யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இரிதாவதெங்கும் காணோம்னு பாரதியார் சொல்லியிருக்காரு. பிப்ரவரி 21 உலக தமிழ் மொழி நாளாக கொண்டாடப்படுகிறது. தமிழ் எந்தெந்த நாடுகளில் ஆட்சி மொழின்னு பார்த்தீங்கன்னா இலங்கையிலையும் சிங்கப்பூர்லேயும் ஆட்சி மொழியாக இருக்குது. அடைமொழியால் குறிக்கப்படுற சான்றோர்களை பற்றி பார்க்கலாம். அகத்தியர், அவரை வந்து நம்ம குருமுனி அப்படின்னு சொல்கிறோம். அகத்தியர் அவரை வந்து குருமுனின்னு சொல்கிறோம். இளம்பூரணார் அவரை என்னன்னு சொல்கிறோம்னா உரையாசிரியர், உரையாசிரியர் சக்கரவர்த்தி, உரையாசிரியர்களின் தலைமை ஆசிரியர். இளம்பூரணர் உரை தான் வந்து திருக்குறள் இருக்கிறதுல ரொம்ப சிறந்ததுன்னு சொல்லுவாங்க. அடுத்தது நச்சினார்க்கினியர், இவரை வந்து என்ன சொல்லுவோம்னா உச்சிமேல் புலவருக்குள் நச்சினார்க்கினியர் அப்படின்வாங்க. அடுத்தது உரைகளில் உரை கண்டவர் அப்படின்னும் சொல்கிறாங்க. கபிலருக்கு பாருங்கள், புலனழுக்கற்ற அந்தநாளன், நல்லிசை கபிலர், பொய்யா நாவிற் கபிலன் அப்படின்னு சொல்கிறாங்க. புலனழுக்கற்ற அந்தநாளன், நல்லிசை கபிலன், பொய்யா நாவிற் கபிலன் சொல்கிறாங்க. அடுத்தது திருவள்ளுவர், நம்ம எல்லாருக்குமே தெரியும். முதற்பாவலர், பெருநாவலர், தெய்வப்புலவர், சென்னாபோதார், நாயனார், மாதானுபங்கி, தேவர், நான்முகனார், பொய்யில் புலவர் அப்படின்னு சொல்கிறோம். அடுத்தது திருஞான சம்பந்தர் எப்படி சொல்கிறாங்கன்னா தோடுடைய செவியன், காழி வள்ளல். ஏன்னா இவர் சீர்காழியில் வந்து பிறந்தார், அதனால் இவர் வந்து காழி வள்ளல் அப்படின்னு சொல்கிறோம். தோணிப்புற தென்றல், தோணிப்புரம் அப்படின்றது சீர்காழியை குறிக்கக்கூடியது தான். திராவிட சிசு, அதாவது குழந்தை அவர், அதனால் ஒரு திராவிட சிசுன்னு சொல்கிறாங்க. இந்த வார்த்தை கேட்கலாம். திருஞான சம்பந்தர் குழந்தையா இருப்பார். அதுக்கப்புறம் பாருங்கள், ஆளுடைய பிள்ளை, அதுக்கு அடுத்தது திருநாவுக்கரசர். இவர் வந்து ஏஜ்டானவராக இருப்பார். இவரை தான் சிவன் வந்து அப்பரே அப்படின்னு சொல்லி சொன்னார். தாண்டக வேந்தர், வாகீசர், மருள் நீக்கியார், தேசம் உய்ய வந்தவர் அப்படின்னு வந்து திருநாவுக்கரசரை சொல்கிறாங்க. அடுத்தது சுந்தரரை வந்து வன் தொண்டர் அப்படின்னு சொல்கிறாங்க. தம்பிரான் தோழர், நாவலூரார். நாவலூர் அவர் பிறந்த ஊர் இல்லையா, அதனால் நாவலூரார் அப்படின்றாங்க. அடுத்தது மாணிக்க வாசகர். இவர் அழுது அடியடைந்த அன்பர் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இவரோட பாடல்கள் அந்த வகையில் தான் இருக்கும். அடுத்தது சேக்கிழார் அவர்களுக்கு பாருங்கள். அருண்மொழி தேவர், உத்தம சோழ பல்லவராயன், தெய்வ சேக்கிழார், தொண்டர் சீர் பரவுவார். இதெல்லாமே வந்து சேக்கிழாரை குறிக்கக்கூடிய பெயர்கள். அடுத்தது பெரியாழ்வார். அவரை குறிக்கக்கூடியது பட்டர் பிரான், வேயர்கோன், விஷ்ணு சித்தர் அப்படின்னு சொல்கிறாங்க பெரியாழ்வார். அடுத்தது ஆண்டாள் அவர்களை வந்து துடி கொடுத்த நாச்சியார், ஆக்சுவலாக சூடி கொடுத்த நாச்சியார்னு வரும். சூடி கொடுத்த நாச்சியார், வைணவம் தந்த செல்வி, கோதை. அது வந்து ஆண்டாளை குறிக்கக்கூடிய பெயர்கள். நம்மாழ்வார் அவர் எப்படி சொல்கிறாங்கன்னா சடகோபன், காரிமாறன், தமிழ்மாறன், பராங்குசன் அப்படின்றாங்க நம்மாழ்வாரை. குலசேகர ஆழ்வார் எப்படி சொல்கிறாங்கன்னா கூடலர் கோன், கொல்லிக்கூவலன் அப்படின்னு சொல்கிறாங்க. திருமங்கை ஆழ்வார் அவரை வந்து பரகாலன், கலியர், மங்கை வேந்தர், திருமங்கை மன்னர் அப்படின்றோம். அடுத்தது நாலுகவி பெருமான் அவர்களை வேதம் தமிழ் செய்த மாறன், ஆலிநாடன் அப்படின்னு சொல்கிறோம். அடுத்தது திருமழிசை ஆழ்வார் அவரை வந்து திராவிட ஆச்சாரியார் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அடுத்தது தொண்டரடி பொடியாழ்வார் அப்படின்னு சொல்லக்கூடியவர் யாருன்னா விப்ர நாராயணன் அவர்கள். நம்பியாண்டார் நம்பியை வந்து தமிழ் வியாசர் அப்படின்னு சொல்கிறோம். அடுத்தது ஔவையாரை வந்து தமிழ் மூதாட்டின்னு சொல்கிறோம். திருமூலர் தான் முதல் சித்தர். அவர் 8வது திருமுறைனா 8வது திருமுறை. அடுத்தது 10வது திருமுறை. கவி சக்கரவர்த்தி கம்பர், கல்வியில் பெரிய கம்பர். சீத்தலை சாத்தனார் என்னன்னு சொல்கிறோம்? தண்டமிழாசான், சாத்தன், நன்னூர் புலவன் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். திருத்தக்க தேவரை வந்து தமிழ் புலவர்களுள் இளவரசர் அப்படின்னு சொல்கிறோம். இளங்கோவடிகள் நினச்சிக்காதீங்க, தமிழ் புலவர்களுள் இளவரசன் அப்படின்றத. புகழேந்தி அவர்களை வந்து நம்ம என்னென்னு சொல்கிறோன்னா வெண்பா விற்புகழேந்தி அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அடுத்தது இவரோட பேர்லேயே நமக்கு தெரியும், மகாவித்வான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை அப்படின்னு தான் நம்ம படிச்சிருப்போம். அடுத்தது திரிகூட ராசப்ப கவிராயர். இவரை எப்படி சொல்கிறாங்கன்னா திருக்குற்றாலநாதர், கோவில் வித்வான் அப்படின்னு சொல்கிறோம். அடுத்தது மாயூரம் வேதநாயகம் பிள்ளை, அவங்கள என்னன்னு சொல்கிறோம்னா நீதி அரசர் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அடுத்தது பிள்ளை பெருமாள் ஐயங்கார், அவரை வந்து அழகிய மணவாளதாசர், திவ்ய கவி, திவ்ய கவிஞர்.
இதில் இந்த திவ்ய கவி அப்படின்ற பேர் வந்து ரொம்ப முக்கியம், கேள்விகளை கேட்கறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. அடுத்தது ராமலிங்க அடிகளார் இருக்கார் இல்லையா, அவரோட பேர் பார்த்திங்கன்னா வல்லரால், அருட்பிரகாசர், ஓதாது உணர்ந்த பெருமான், சன்மார்க்க கவி, வடலூரார், இறையருள் பெற்ற திருக்குழந்தை. இறையருள் பெற்ற திருக்குழந்தைனா நமக்கு யூஸ்வலாக திருஞான சம்பந்தர் மேலே தான் வந்து ஞாபகம் போகும், சரிங்களா? ஆனால் இறையருள் பெற்ற திருக்குழந்தை அப்படின்னா அது வந்து ராமலிங்க அடிகளார் அவர்கள் தான். என்ன காரணம் அப்படின்றத அந்த நடத்தம் வரும்போது கதையில் சொல்கிறேன், 10th இருக்குது, சரிங்களா? அடுத்தது பாரதிதாசன், அவரை வந்து நம்ம புரட்சி கவிஞர் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். பாவேந்தர் அதுவும் சொல்கிறோம், புதுமை கவிஞர் அப்படின்னு சொல்கிறோம். இரட்டை புலவர்கள் பேர் இளஞ்சூரியர், முதுசூரியர். உவே சுவாமிநாதர் ஐயரை வந்து நம்ம தமிழ் தாத்தா, மகா மகோபாத்தியாய அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அடுத்தது பாரதியாருக்கு தான் நிறைய பேர். என்னென்னா மகாகவி, தேசிய கவி, பாட்டுக்கு ஒரு புலவன், சிந்துவுக்கு தந்தை, விடுதலை கவி, மக்கள் கவி, தமிழ் இலக்கியத்தின் விடிவெள்ளி, நீடுதுயில் நீக்க பாடி வந்த நிலா, எட்டயபுரத்து கவி, புதுக்கவிதையின் தந்தை. இவ்வளவும் பாரதி யாருக்கு வழங்கக்கூடிய பெயர்கள். அடுத்தது சிவபிரகாசர், இவர் வந்து கற்பனை களஞ்சியம் சிவபிரகாசர் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அடுத்தது வே ராமலிங்க பிள்ளை அவர்கள், அவரை தான் வந்து நம்ம நாமக்கல் கவிஞர் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அடுத்தது பாவலரேறு பெருஞ்சித்திரனார், குழந்தை கவிஞர் அழவள்ளியப்பா, தமிழ்த்தென்றல் திருவிக்க அப்படின்னு சொல்லி திருவி கல்யாண சுந்தரநாத் அவரார் தமிழ்த்தென்றல் திருவிக்க அப்படின்னு சொல்லி திருவி கல்யாண சுந்தரத்தை சொல்கிறோம். அடுத்தது சிறுகதையின் மன்னன் அப்படின்னு சொல்கிறது யாருன்னா புதுமை பித்தன் அவர்களை. நாவலர் அப்படின்னு சொல்கிறது சோமசுந்தர பாரதியார் அவர்களை. ராபர்ட் டி நொபிலே அவரை என்னன்னு சொல்கிறோன்னா தத்துவ போதகர் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அடுத்தது வி கோ தூரிய நாராயண சாஸ்திரி, அதாவது சூரிய நாராயண சாஸ்திரி, அவர் வந்து பரிதிமாற் கலைஞர் என அழைக்கப்படுகிறார். வால்டர் ஸ்காட் அவர் தான் வந்து உலக சிறுகதையின் தந்தை, வால்டர் ஸ்காட் ஞாபகம் வச்சுக்கோங்க. ராசா அண்ணாமலை செட்டியார் அவரை தனித்தமிழ் இசைக்காவலர் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். டிகே ரசிகமணி, டிகேசி அப்படின்றோம் இல்லையா, அவரை வந்து ரசிகமணின்னு சொல்கிறோம். தேவநேய பாவாணர் அவர்களை மொழி ஞாயிறு, செந்தமிழ் செல்வர், செந்தமிழ் ஞாயிறு, தமிழ் பெருங்காவலர் என 174 சிறப்பு பெயர்கள் இருக்குது. அதிக சிறப்பு பெயர்கள் பாரதியாருக்கு தான் இருக்குன்னு சொன்னோம் இல்லையா, அதை விட அதிகமாக தேவநேய பாவாணருக்கு இருக்குது. ஏன்னா அவர் செஞ்ச செயல்கள் அப்படி. நம்ம இதுக்கு முன்னாடி லெசன் பார்க்கும்போது பார்த்தோம், பிறமொழி சொற்கள் அதிகமாக கலக்காதது தமிழ்னு. அதுக்கு வந்து தேவநேய பாவாணர் ரொம்ப முக்கியமான ஒரு ஆள். அடுத்தது பகுத்தறிவு கவிராயர் யாருன்னா உடுமலை நாராயண கவி அவர்கள். தென்னாட்டின் ஜான்சி ராணி யாருன்னா அம்புஜத்தம்மாள்.
தென்னாட்டின் ஜான்சி ராணி யாருன்னா அஞ்சலை அம்மாள் அவர்கள். அம்புஜத்தம்மாள் காந்தியடிகளால் தத்தெடுக்கப்பட்ட மகள், காந்தியடிகளின் வளர்ப்பு மகள் அப்படின்னு சொல்லுவோம். யாருன்னா அம்புஜத்தம்மாள் அவர்கள். அடுத்தது கந்தசாமி அவர்கள் நவீன நாடக மறுமலர்ச்சியின் தந்தை. சங்கரதாச சுவாமிகள் நாடக உலகின் இமயமலை, தமிழ் நாடக தலைமை ஆசிரியர் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அடுத்தது வைமு கோபாலகிருஷ்ணமாச்சாரியார் பிற்கால உரையாசிரியர்களின் சக்கரவர்த்தி. உரையாசிரியர்களின் சக்கரவர்த்தினா நமக்கு இளம்பூரணார். பிற்கால உரையாசிரியர்களின் சக்கரவர்த்தினா வைமு கோபாலகிருஷ்ணமாச்சாரியார். அடுத்தது பரிதிமாற் கலைஞர் வந்து திராவிட சாஸ்திரி, தமிழ் நாடக பேராசிரியர். தலைமை ஆசிரியர் அப்படின்னா சங்கரதாச சுவாமிகள், பேராசிரியர் அப்படின்னா பரிதிமாற் கலைஞர். பரிதிமாற் கலைஞர்னா சூரியநாராயண சாஸ்திரி இருக்கார் இல்லையா, அவர் தான் தன்னோட பேரை வந்து தூய தமிழில் பரிதிமாற் கலைஞர்னு மாற்றிப்பார். அடுத்தது பம்மல் சம்பந்தனார் இருக்கார் இல்லையா, அவர் வந்து தமிழ் நாடக தந்தை அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அடுத்தது ஜெயகாந்தன் தமிழ்நாட்டின் மாப்பசான் அப்படின்னு சொல்கிறோம். தமிழ்நாட்டின் வேர்ட்ஸ்வர்த் கவிஞரேறு பாவலர்மணி யாருன்னா வாணிதாசன் அவர்கள். அடுத்தது அனுத்தமா அப்படின்றவங்களை என்னன்னு சொல்கிறோன்னா தமிழ்நாட்டின் ஜேன் ஆஸ்டின் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். கியா பேவே அவர் வந்து முத்தமிழ் காவலர், அதாவது கியாபே விஸ்வநாதம் பிள்ளை அவர்கள். டிகேசி அவர் தான் நம்ம சொல்லியிருந்தோம், டிகே சண்முகம் சகோதரர்கள் தமிழ்நாடக மறுமலர்ச்சியின் தந்தை அப்படின்னு சொல்லி சொல்லின் செல்வர் ராபி சேதுப்பிள்ளை அவர்கள். வ.உ. சிதம்பரனார் வந்து கப்பலோட்டிய தமிழன், செக்கிழுத்த செம்மல் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஈவே ராமசாமி ஐயா என்னன்னு சொல்கிறோம் அப்படின்னா பெரியார், பகுத்தறிவு பகலவன், சுயமரியாதை சுடர், வெண்தாடி வேந்தர்னு சொல்கிறோம். ராஜாஜி அவர்கள் என்னன்னு சொல்கிறோம்னா மூதறிஞர்னு சொல்கிறோம். நாமக்கல் கவிஞர் ராமலிங்கனார் இவரை வந்து காந்திய கவிஞர் அப்படின்னு அழைக்கிறோம். காமராஜர் ஐயாவை என்ன சொல்கிறோம் அப்படின்னா காமராஜர் பெருந்தலைவர், கல்விக்கண் திறந்தவர் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அடுத்தது அருணகிரிநாதர் இருக்கார் இல்லையா, அவர் என்னன்னு சொல்கிறோம்னா சந்தக்கவி அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். போவே சோமசுந்தரனார் அவரை வந்து பெருமழை புலவர்னு சொல்கிறோம். கதிரேச செட்டியார் இருக்கார் இல்லையா, அவரை வந்து மகோ மகாபாத்தியாய, இது ஞாபகம் இருக்குங்களா? உவேச அவர்களுக்கு வந்து அதே தான். அதே மாதிரி பண்டிதமணி, இந்த பேர்லேயே தான் நமக்கு படிச்சிருப்போம், பண்டிதமணி கதிரேச செட்டியார் தான் நம்ம படிச்சிருப்போம். அடுத்தது கலை தந்தை அப்படின்னு நம்ம யாரை சொல்கிறோம்னா கருமுத்து தியாகராய செட்டியார். அடுத்தது பதிப்புச்செம்மல். பதிப்புச்செம்மல்னு யாரை சொல்கிறோம்? ஆறுமுக நாவலர் அவர்கள். என்ன காரணம்னா நிறைய நூல்கள் பதிப்பிச்சிருக்காங்க. ஆறுமுக நாவலர் கட்டின ஒரு பள்ளியில் தான் நான் ஆசிரியராக பணிபுரிகிறேன். அது எனக்கு ஒரு பெருமையான ஒரு விஷயம். அடுத்தது தமிழர் தந்தை அப்படின்னா அது சீப ஆதித்தனார் அவர்கள். பன்மொழி புலவர் அப்பாதுரையார். பொது உடைமை கவிஞர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார், அவர் வந்து மக்கள் கவிஞர்னு சொல்கிறோம். சிலம்பு செல்வர் அப்படின்னா மபொசி, மாப்போசினா ம.பொ. சிவஞானம் அவர்கள். அதுக்கடுத்தது சுந்தர ராமசாமி, அவரோட பேர் வந்து பசுவையா அப்படின்னு நம்ம சொல்கிறோம். மாதவையர் அப்படின்றத கோணகோபாலன் அப்படின்னு சொல்லி அவரோட பேர். அடுத்தது தென்னாட்டு தாகூர் என அழைக்கப்படுபவர் வேங்கடரமணி. தென்னாட்டு தாகூர்னு அழைக்கப்படுறவர் வேங்கடரவிஞர்.
அடுத்தது ஓமை கவிஞர், அது ஓமை கவிஞர் சுரதா, நம்ம எல்லாருக்குமே தெரியும். கண்ணதாசன் அவர்களுக்கு பாருங்களேன், காரை முத்துப்புலவர், வணங்காமுடி, பார்வதிநாதன், ஆரோக்கியசாமி, கமகப்பிரியன் அப்படின்ற பெயர்கள்லாம் அவருக்கு இருக்குது. அடுத்தது கல்கி இருக்கார் இல்லையா, அவர் என்ன சொல்கிறோம்? Walter Scott. Walter Scott யார்? சிறுகதையின் தந்தைன்னு நம்ம மேலே பார்த்தோம் இல்லையா, அவர் கல்கி அவர்களை தமிழ்நாட்டின் வால்டர் ஸ்காட்னு சொல்கிறோம். அடுத்தது தமிழ்நாட்டின் ஹார்ட்லி சேஸ் யாருன்னா சுஜாதா அவர்கள். அடுத்தது கீவா ஜான் சொல்லக்கூடிய கி. வா. ஜகந்நாதன் அவரை தமிழ் அறிஞர் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். பேரறிஞர் அண்ணாதுரை அவர்கள். தென்னாட்டு பெர்னாட் ஷா அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். வி முனுசாமி அவர் என்ன சொல்கிறோம்? திருக்குறளாளர் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அடுத்தது சிற்பின்ற பேரில் கவிதைகள் எழுதக்கூடியது பாலசுப்ரமணியம் அவர்கள். வானம்பாடி கவிஞர் என அழைக்கப்படுபவர் காமராசன் அவர்கள். புஷ்பா தங்கதுரை அந்த பேர் யாருக்கு இருக்குன்னா ஸ்ரீ வேணுகோபாலன் அப்படின்றவருக்கு இருக்குது. அடுத்தது எஸ்கே மதுசூதன் அப்படின்னா ஆத்மநாம் அப்படின்றவர். அடுத்தது கலைவாணர். கலைவாணர்னு அழைக்கப்படுறது யாருன்னா என்எஸ் கிருஷ்ணன் அவர்கள், நடிகர். அடுத்தது எம்ஜி ராமச்சந்திரன் அவர்கள், எம்ஜிஆர் இருக்கார் இல்லையா, அவரை வந்து மக்கள் திலகம், எம்ஜிஆர், புரட்சி நடிகர், இதயக்கனி அப்படின்னு சொல்கிறோம். கலைஞர் அப்படின்னாலே அது கருணாநிதி ஐயாவை தான் குறிக்கக்கூடியது. நடிகவேல் அப்படின்னா அது வந்து எம்ஆர் ராதா அவர்கள். இசைக்குயில் யார்? எம்எஸ் சுப்புலட்சுமி அவர்கள். கற்பனை களஞ்சியம் அப்படின்னு அழைக்கப்படுவது செய்குத்தம்பி பாவலர். சர்தார் அப்படின்னு அழைக்கப்படுவது யாருன்னா வேதரத்னம் பிள்ளை அவர்கள். அண்ணாமலை கவிராஜன் அப்படின்னு அழைக்கப்படக்கூடியவர் அண்ணாமலை ரெட்டியார். உரைநடையின் தந்தை யார்? திருவிக்க. தமிழ் உரைநடையின் தந்தை திருவிக்க. அடுத்தது கவி பேரரசு வைரமுத்து. குலோத்துங்கன் அப்படின்னு அழைக்கப்படுவர் வாசே குழந்தை சாமி அவர்கள். கவிக்கோ அப்படின்னு அழைக்கப்படுவது கவிக்கோ அப்துல் ரஹ்மான் அவர்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு நினைக்கிறேன். இந்த மாதிரி வீடியோஸை தொடர்ந்து பார்க்குறதுக்கு Kalam Tuition Center YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.